December முப்பது நாம மாறன் சீரியலில் நாளைக்கான எபிசோடில் ஒரு வேறு லெவல் ப்ரோமோ வந்திருக்குன்னு கூட சொல்லலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். வாங்க வீடியோ கேட்கலாம். இந்த சீனில் வந்துட்டு ஃபஸ்ட்டு மாறனை காட்டுறாங்க. நம்ம மாறன் வந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்பாடா, வீட்டில் எல்லா ப்ராப்ளமும் வந்துட்டு சால்வ் ஆகிடுச்சு, இனிமேல் எந்த பிரச்சனையும் கிடையாது, இனிமேல் எதுவும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு நிற்கிறாரு. அவர் நின்றுட்டுருக்கப்ப திடீர்னு வந்துட்டு ஒரு அதிகாரி வந்துட்டு திடீர்னு உள்ளே வராரு. உள்ளே வந்தோன்னா மாறனுக்கு ஒரே ஷாக்காக இருக்குது. ஏன்னா திடீர்னு இவர் வராரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்கப்புறம் அவர் பின்னாடி வந்துட்டு அவரோட இன்னும் ரெண்டு அதிகாரிகள் வந்து பின்னாடி வர்றாங்க. வந்ததுக்கப்புறம் இங்கே யார் மாறன் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நான் தான் மாறன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் சொல்கிறாரு. அப்புறம் அங்கே அந்த இடத்துல வந்து ராகவன், கார்த்தி எல்லாருமே இருக்காங்க, வீரா எல்லாம் நிற்கிறாங்க. உடனே ஷாக் ஆகிடுது. எதுக்காக நீங்கள் மாறனை தேடி வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளி கேட்குறாங்க. இல்லை, அவன் வந்து குற்றவாளி, அதனால் அவனை வந்து பிடிக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம், அவனை வந்து அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நம்ம வள்ளியம்மா சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒரே பதட்டமாயிடுது. ஏன்னா மாறன் வந்து அப்படி இப்படியெல்லாம் பண்ண மாட்டான், அவன் வந்து அப்படிப்பட்ட ஆளே கிடையாது, எதுக்காக தேவையில்லாமல் அவன் மேலே வந்து பழி போடுறீங்க, ஃபஸ்ட்டு நல்லா விசாரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கேளுங்க, தேவையில்லாமல் உங்கள் இஷ்டத்துக்கு வந்து நீங்கள் பழி போட்டுக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்குறப்ப இதெல்லாம் வந்து சொல்கிறதுக்கெல்லாம் டைம் கிடையாது, அவனை தான் குற்றவாளின்னு நான் சொல்கிறேன்னு அப்புறம் என்ன நம்ப மாட்டீங்க, ஃபஸ்ட்டு அவனை வெளியில் வர சொல்லுங்கள், அவனை வந்துட்டு அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம போலீஸ் வந்து சொல்கிறாங்க. உடனே வள்ளி வந்துட்டு ரொம்ப அழுகுறாங்க. ஐயோ, அவன் அப்படி பண்ணுறவன் கிடையாது, தேவையில்லாமல் அவன் மேலே பழி போடுறாங்களே அப்படிங்கிறப்ப எல்லாருமே அங்கே நின்றுட்டு சொல்கிறாங்க. கார்த்தியெல்லாம் சொல்கிறாரு, இல்லை அவன் வந்து எந்த தப்பும் பண்ணலை, அவர் வந்து அப்படிப்பட்ட கேரக்டர் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் ஸ்டேஷனில் வந்து பேசிக்கோங்க, இங்கே வந்துட்டு எதுவும் பேச முடியாது, தயவு செஞ்சு அவனை வந்து அனுப்பி வைங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன், இல்லை நீங்களாம் அனுப்புறீங்களா இல்லை நானாக சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வாக்குவாதம் பண்ணிகிட்ருக்காரு. சரி, நம்ம வள்ளியம்மாவும் ஒன்றும் கேட்குற மாதிரி தெரியலை. அவர் போலீஸ்காரங்க கூட வந்து போராடிட்டு இருக்காங்க. அவன் வந்து அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்ட்டு எவ்வளவோ பிளான் எவ்வளவோ போ போராடி பார்க்குறாங்க. இருந்தாலும் அந்த போலீஸ்காரங்க வந்து அதை வந்து கேட்குற மாதிரி தெரியலை. நான் எப்படியாவது அவனை வந்து கூட்டிகிட்டு போயே தீருவேன் அப்படின்ற மாதிரி நம்ம போலீஸ் வந்துட்டு ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீரா கேட்குறாங்க, அவரை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு என்ன ப்ரூஃப் வச்சுருக்கீங்க, அவர் என்ன பண்ணார், எதனால் வந்து அவரை கூட்டிகிட்டு போகிறதுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நீங்கள் நீங்கள் தானே பாண்டியனோட தங்கச்சி அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப ஆமாம் நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அநேகமாக நீங்கள் தான் அவரை வந்து பிடிச்சி கொடுத்துருக்கணும், இப்போ வந்து நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஆகிடுது, இதுக்கே நீங்கள் குறுக்க நிற்கிறீங்க, தயவு செஞ்சு நீங்கள் வந்து ஒதுங்கி நில்லுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அதெல்லாம் முடியவே முடியாது சார், என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள், அவன் என்ன பண்ணான்னு சொல்லுங்கள், அதுக்கான ரீசனை சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக வந்து நாங்களே அனுப்பி வைக்கிறோம், நீங்கள் எதுவுமே சொல்லாமல் நீங்கள் வந்து விசாரிக்கிறதுக்கெல்லாம் கூப்பிட்றதுக்கெல்லாம் எங்களால் அனுப்பி வைக்க முடியாது, ப்ராப்பரான ரீசன் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்துட்டு கேட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மாறன் சொல்கிறாரு, சார் இதுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ, ஓ இங்கேயும் நடிச்சிட்ருக்கியா, உன் நடிப்பெல்லாம் வந்து எங்ககிட்ட ஆகாது, நான் வந்து உன்னை விசாரிக்க கூப்பிட்றேன், நீ நாங்கள் வாடான்னு சொன்னால் நீ வரணும், தேவையில்லாமல் ஆர்குமெண்ட்லாம் இங்கே பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து போலீஸ் வந்து மிரட்டுற மாதிரி பேசுகிறாங்க.
அதுக்கப்புறம் வந்துட்டு போலீஸ் அதுக்கப்புறம் போலீஸ் சொல்கிறாங்க, நான் வந்துட்டு உனக்கு ஒரு நிமிஷம் அவகாசம் தரேன், அதுக்குள்ளே நீ நல்லா யோசிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நம்ம வள்ளியம்மா அதெல்லாம் முடியாது, நாங்கள் வந்து எதை ப்ராப்பரான ரீசன் தெரியாமல் என்னன்னே தெரியாமல் நாங்கள் வந்து என் பிள்ளைய வந்து அனுப்ப முடியாது அப்படின்ட்டு நம்ம வள்ளியம்மா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மாறன் சொல்கிறாரு, அத்தை இதோட விடுத்த, அவங்க வந்து விசாரிக்கணும்னு தானே சொல்கிறாங்க, நான் வந்து எந்த தப்பும் பண்ணலை அப்படின்றது எனக்கு தெரியும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மா அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவங்க விசாரிக்க தானே சொல்கிறாங்க, அவங்க கூப்பிட்றதுக்காக நம்ம மரியாதை கொடுத்து நான் போகிறேன், அப்புறம் என்னென்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் வந்து போகிறதுக்காக தயாராக இருக்காங்க. நல்ல வேளை நாங்கள் கூப்பிட்டோன்னா நீ வந்துட்ட, நீ மட்டும் வராமல் அடம் பிடிச்சிருந்தீங்கன்னா அப்புறம் பிரச்சனை வேறு மாதிரி ஆயிருக்கும், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போலீஸ் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வள்ளியம்மா வந்துட்டு ரொம்ப க அழுகுறாங்க. வீரா சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, நீங்கள் வந்துட்டு வீட்டிலே இருங்க, நான் ராமச்சந்திரன் அங்கிளுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு நாங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு நாங்கள் நான் கார்த்தியெல்லாம் போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்ட்டு வீரா வந்து தைரியம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வள்ளியம்மா வந்துட்டு கேட்கல, அவங்களுக்கு மாறனா ரொம்ப உயிர், அதனால ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்க வந்துட்டு அழுகுறாங்க. வள்ளி வந்துட்டு ராமச்சந்திரனுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்து, அண்ணா இது மாதிரி நம்ம குடும்பத்தில் வந்து பிரச்சனை ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, என்ன மறுபடியும் அவன் பிரச்சனை பண்ணிகிட்ருக்கானா, அவன் எப்போயுமே ஒழுங்காக இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அண்ணன் என்ன பிரச்சனைனே தெரியாமல் எதுக்காகனா உன் பிள்ளைய நீ ஏன் திட்டுற, அவன் வந்து அவன் மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ, சரி சரி எப்போ பார்த்தாலும் எனக்கு எங்களுக்குனே ஏதோ பிரச்சனையாக வந்துட்டுருக்கு, கொஞ்சம் நேரம் கூட நம்ம குடும்பம் வந்துட்டு சந்தோஷமாக இருக்க முடியாது, அதுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வந்துடுதே, சரி சரி நான் என்னென்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம கண்மணியை தாங்க காட்டுறாங்க. கண்மணி வந்துட்டு ஒரு இடத்துல ஒளிஞ்சிட்டு பார்க்குற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்துட்டு இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா வந்துட்டு நம்ம கண்மணி மேலே தான் தப்பு, அவங்க போட்ட பிளான் தான், அதனால தான் வந்துட்டு போலீஸ் வந்துட்டு நம்ம மாறனை வந்து பிடிச்சிருக்காங்க. ஏன்னா கண்மணி வந்துட்டு ஒரு வீடியோ வந்துட்டு லீக் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம மாறன் பற்றி ஏதோ இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அந்த வீடியோ வந்துட்டு இதில் வந்து நான் சம்மந்தப்பட்டிருக்கேன்னு வந்து என்னோடய பேர் வந்து வரக்கூடாது, இதில் நான் சம்மந்தப்பட்டிருக்கேங்கிறது வந்து தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள்கிட்ட சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மேடம், எப்பயுமே உங்களோட பேர் வந்துட்டு என்றைக்கும் வெளியில் வரவிடாமல் நாங்கள் பார்த்துக்குறோம், இந்த எல்லாத்தையுமே நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு சொல்கிறாரு. கண்மணி சொல்கிறாங்க, வீரா வந்து எனக்கே சவால் விடுறா, நான் வந்து எப்படியாவது அந்த குடும்பத்தை வந்து காப்பாற்றியே தீருவேன் அப்படின்னு என்கிட்டே அவள் வந்து சவால் விடுறா. அவள் வந்து அவங்க அண்ணனுக்கு அண்ணனோட இதுக்கு சாவுக்கு வந்து இவங்க தான் காரணங்கிறத வந்து அவள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா, மன்னிச்சு விட்டுடலான்ட்டு விடுறா. ஆனால் என்னால் வந்து அப்படி இருக்க முடியலை, அதனால் இந்த டைம் வந்து என்னோடய பிளான் வந்து என்றைக்குமே வீண் போகாது. ஏன்னா கார்த்தி விஷயத்தில் நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், கார்த்தியை மாட்டி விடுறதுக்காக நான் எவ்வளவோ பிளான்லாம் போட்டேன், ஆனாலுமே அதுலேருந்து வந்து அவன் வந்து தப்பிச்சு வந்துட்டான். ஆனால் இந்த பிளானில் வந்துட்டு கண்டிப்பாக மாறன் வந்து தப்பிக்கவே மாட்டான், அவனை வந்து தப்பிக்க விட மாட்டேன், கண்டிப்பாக அவனுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரொம்ப வந்து நம்ம கண்மணி வந்து ஆக்ரோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மாறனை வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இவங்க இங்கே பேசிகிட்டு இருக்கப்ப அதுக்கப்புறம் வந்து நம்ம வள்ளியம்மா வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. வள்ளியம்மா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம மாறன் எந்த தப்புமே பண்ண பண்ண மாட்டானே, அவன் எதுக்குமே துரோகம் பண்ண மா துரோகம் நினைக்க மாட்டான், அவனை போய் எப்படி பிடிச்சிட்டு போகிறாங்களே, இவனை மாட்டி விட்டதுக்கு யார் காரணம், எதனால அப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. சாப்பிட கூட இல்லை, ரொம்ப சாப்பிடாம ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து எவ்வளவோ சமாதானப்படுத்தி பார்க்குறாரு.
அத்தை நீ ஒன்றும் கவலைப்படாத அத்தை, அதான் வீரா போயிருக்கால்ல, கண்டிப்பாக வந்துட்டு அவனை வந்து காப்பாற்றி கொண்டு வந்துடுவா, அப்பாவும் போவாங்க கூட, கண்டிப்பாக வந்துட்டு மாறனை வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, நீ ஒன்றும் ரொம்ப ஃபீல் பண்ணாத அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வள்ளிக்கு வந்துட்டு தைரியம் சொல்லிக்கிட்டு இருக்கார் நம்ம கார்த்தி. அதெல்லாம் இல்லைடா கார்த்தி, மாறன் வந்துட்டு நீங்கள் மூணு பேருமே எனக்கு ஒன்று தான்டா, உங்களுக்கு யாருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் என்னால் வந்து தாங்கிக்க முடியாதுடா, அந்த மாதிரி தான் நான் உங்களை வந்து நினச்சிட்ருக்கேன், நீ வந்து என்னோடய பெத்த பிள்ளைங்களா தான் வந்துட்டு உங்கள் மூணு பேரையும் நான் பார்த்துட்ருக்கேன். அப்படி இருக்கிறப்ப வந்து ஒரு போலீஸ் வந்து அவனை கூட்டிகிட்டு போயிருக்காங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா கார்த்தி, அவனை வந்து அடிக்கிறாங்களோ என்ன பண்ணுறாங்களோ, அவன் சாப்பிட்டானா சாப்பிடலையா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவன் அந்த நிலமையில இருக்கிறப்ப என்னால் எப்படிடா இங்கே சாப்பிட முடியும், எனக்கு அவன் நினப்பாவே இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் மடியில் வந்துட்டு அழுகுறாங்க ரொம்ப நம்ம வள்ளியம்மா வந்துட்டு. அதுக்கப்புறம் வந்து கார்த்திக் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாத அத்தை, அதான் நான் சொன்ன மாதிரி வீரா வந்து எப்படியும் கூட்டிகிட்டு வந்துடுவா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி வந்துட்டு வள்ளியம்மா கிட்ட வந்து மறுபடியும் தைரியம் சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஸ்டேஷனில் காட்டுற மாதிரி இருக்குது, போட்டு நம்ம மாறனை வந்து ரொம்ப அடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடித்து வந்துட்டு கேள்வி கேட்டுட்ருக்காங்க. அப்படின்னு ரொம்ப அடிக்க சார் அடிக்காதீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வழியில் வந்து இவர் துடிக்கிறாரு, பாவமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு நீ தானடா வந்து பாண்டியன் பிரச்சனையில் வந்து இன்வால்வ் ஆயிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப, சார் நான் எந்த தப்புமே பண்ணலை சார், நான் எதுவும் பண்ணலை அப்படின்ற மாதிரி நம்ம மாறன் வந்து சொல்கிறாரு. இல்லைடா உன் மேலே தான் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நீ எந்த தப்புமே பண்ணாமல் எப்படி உன் மேலே கம்ப்ளைண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போலீஸெல்லாம் வந்துட்டு மாறனை வந்து கேட்டுட்ருக்காங்க. ரொம்ப அடிச்சிட்ருக்க மாதிரி காட்டுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்ம வீராவை காட்டுற மாதிரி இருக்குது. வீரா வந்து ராமச்சந்திரனை கூட்டிக்கிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க, இது மாதிரி போகணுமாமா, கண்டிப்பாக போயிட்டு நம்ம மாறனை வந்து நம்ம காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப ஏதாவது ஒரு வக்கீல் ரெடி பண்ணுங்க, அவங்க மூலியமாக தான் போயிட்டு நம்ம வந்து நம்ம மாறனை வந்து காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வீரா சொல்கிறாங்க. நம்ம குடும்பத்தில் என்றைக்குமே நிம்மதியே இருக்க மாட்டேங்குது, இப்போ தான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிட்டு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாம்னு நினைக்கிறப்ப மறுபடியும் இன்னொரு பிரச்சனை வந்து வந்துகிட்டே இருக்குது, இதுலேருந்து எப்படி நம்ம வெளிவர போகிறோம்னே தெரியலை அப்படின்ட்டு நம்ம ராமச்சந்திரன் வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துட்டு இது வரைக்கும் நம்ம போ குடும்பத்தில் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிற மாதிரியெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் வந்தது கிடையாது. இப்போ அந்த இது மாதிரியும் வந்துட்டு இனிமேல் நம்ம குடும்பத்தை பற்றி எவ்வளோ பேர் கேவலமாக பேசுவாங்க, கேவலமாக நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவர் யோசிச்சுட்ருக்காரு. உடனே நம்ம வீரா சொல்கிறாங்க, மாமா யோசிக்கிறதுக்கெலாம் டைம் இல்லை மாமா, நம்மளுக்கு டைம் கம்மியாக தான் இருக்குது, நம்ம போனால் தான் மாறனை வந்துட்டு வெளியில் கொண்டு வர முடியும் அப்படின்னு நம்ம வீரா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் செட்டு வக்கீல் தேடி அப்புறம் வந்துட்டு ஒரு வேளை வந்துட்டு வக்கீல்லாம் அவங்க வந்துட்டு அரேஞ்ச் பண்ணிடுறாங்க. அவங்கள்ட்ட பேசி இது மாதிரி இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நேரில் போயிட்டு நம்ம போலீஸ் அதிகாரியை வந்துட்டு நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு எல்லாமே பிளான் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் போகிற மாதிரி காட்டுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம கண்மணிக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் வந்து போலீஸ் பிடிச்சிட்டுங்கிறப்பவே ஆஹா நம்ம வந்துட்டு நம்ம பிளான்லாம் எல்லாமே சக்ஸஸ் ஆக போகுது, இனிமேல் வந்துட்டு அவன் வந்து வெளியில் வர முடியாது, ஏன்னா அவன்கிட்ட ஸ்ட்ராங்கான ஒரு ரீசன் வந்து இருக்குது, கண்டிப்பாக வந்துட்டு அவன் வந்து வெளியில் வர முடியாது. வீரா வந்து என்கிட்டே சவால் விடுறாளா, அவள் எனக்கு அப்புறம் பிறந்தவ, அவள் வந்து என்கிட்டே சவால் விடுறா அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் வந்துட்டு நான் தான் என்றைக்குமே என்னோடய பிளானில் ஜெயிப்பேன், ஏன்னா எங்கள் அண்ணனோட இது வந்துட்டு நான் தான் அதை எங்கள் அண்ணனை பற்றி நான் தான் யோசிக்கிறேன், மற்ற யாருமே யோசிக்கலை, எல்லாருமே மன்னிச்சு விட்டுறலாம் அப்படிங்கிற முடிவில் தான் இருக்காங்க. எனக்கு அதையும் தாண்டி எங்கள் அண்ணன் வந்து என்னை எங்களை எல்லாரையுமே கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப எங்கள் அண்ணனோட சாவுக்கு காரணமாக இருந்த நான் ஒருத்தரையும் வந்து நான் சும்மா விட மாட்டேன். கண்டிப்பாக அந்த மாறனை நான் சும்மாவே விட மாட்டேன். அவனுக்கான தண்டனையை வந்துட்டு நான் வாங்கி கொடுத்தே தீருவேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துட்டு நம்ம கண்மணி பேசிகிட்ருக்காங்க. ஆனால் நம்ம இதெல்லாம் செஞ்சது வந்து இதுக்கே வந்துட்டு இவ்வளோ ஒரு பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா இதெல்லாம் செஞ்சது அவன் நம்மளோட ஹஸ்பண்டுங்கிற தெரியிறப்ப தான் அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்றது தெரியலை. அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க வந்து வீரா வந்துட்டு அவங்கள வந்து ராமச்சந்திரனை வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்புறம் கூட வந்துட்டு வக்கீலும் போகிற மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றத வந்துட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.